இங்கு எல்லோரும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இது உண்மையில் ஆங்கிலேயர்களின் புத்தாண்டு அல்ல. ஜனவரி முதல் தேதியில் ஆரம்பித்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு முடிவதற்கு பெயர் இத்தாலிய கிரிகோரியன் ஆண்டு கிரெகோரியன் கேலண்டர் ஆகும். எனவே இதனை கிரிகோரியன் புத்தாண்டு என்று சொல்வதே சரியாக இருக்கும். இந்த கிரிகோரியன் நாட்காடி ஆங்கிலேயர்கள் மற்றும் அமெரிக்கர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டில்தான் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஏனைய பல ஐரோப்பிய நாடுகளில் இது பதினாறாம் நூற்றாண்டிலேயே அமலுக்கு வந்துவிட்டது. இந்த நாட்காடி கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகள் பல்வேறு முறைகள் செயல்படுத்தப்பட்டு, பல தவறுகள் பிரச்சனைகள் எழுந்து, கடைசியில்தான் இந்த கிரிகோரியன் காலண்டர் முறை நடைமுறைக்கு வந்தது. இப்போது எது தமிழாண்டு பிறப்பு என்கிற கேள்விக்கு பல தரப்பினரும் பலவிதமான பதில்களை கூறி வருகின்றனர். தமிழாண்டு என்பது வானியல் ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் அளவிடப்பட்ட காலத்தை கொண்ட காலப்பகுதியாகும். பூமி சூரியனை ஒரு தடவை சுற்றி வர முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்கள் ஆறு மணி பதினோரு நிமிடம் நாற்பத்தி எட்டு நொடிகள் ஆகின்றது. இதுவே தமிழாண்டு கால அளவாகும். இதன் அடிப்படையிலேயே தமிழ் புத்தாண்டு பிறக்கும் நாள், நேரம் கணிக்கப்படுகிறது. தைத்திங்கள் முதல் நாளான பொங்கல் திருநாளை புத்தாண்டு என்றாலும், சித்திரை முதல் நாள் புத்தாண்டு என்றாலும் நம் தமிழ்நாட்காட்டியில் அதே கால அளவில் தான் ஆண்டு நிறைவுறும். ஆக்கம்: உலகத் தமிழர் பாதுகாப்பு செயலகம்.